அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய இடம் கிரானா ஹில்ஸ். கிரானா ஹில்ஸு குறி வச்சு அடிச்சிட்டாங்க. சொல்லவே இல்லை நம்மகிட்ட. நான் கிரானா ஹில்ஸு தான் அணு ஆயுதங்கள் வச்சுருக்காங்க, அதை அடித்து விட்டோம்னு சொல்லலை. கிரானா ஹில்ஸ் அடித்தா என்ன ஆயிடுது, இன்னுமே நம்ம மேலே அணு ஆயுதத்தை வீச முடியாது. எல்லாத்தையும் கொலாப்ஸ்ட், அடிமட்டத்தோட வேரோடு அடித்து விட்டார்கள் கிரானா ஹில்ஸ். இன்னைக்கு போய் கேட்குறாங்க நிருபர்கள், போய் நம்ம ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர்கிட்ட, விமான படை தளபதிகிட்ட போய் கேட்குறாங்க, என்ன நீங்கள் கிரானா ஹில்ஸை அடிச்சிட்டிங்களாமா, அடிச்சிட்டிங்களாம்ல, அங்கே தானே அணு ஆயுதம். அப்படியா, கிரானா ஹில்ஸ் அடிச்சிட்டோமா, எனக்கு தெரியாத பதில் சொல்றாரு. அணு ஆயுதமெல்லாம் அடிச்சிட்டிங்களாம்ல, அப்படியா அப்படியா தெரியலையா அப்படிங்கிறது. இந்த கிரானா ஹில்ஸ் அடித்த உடனே அங்கேருந்து அணு ஆயுதம், பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்களின் மீது தாக்குதல் நடந்து அந்த அணு வந்து அணுக்கதிர்கள் கசிவாயிடுச்சு.